அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்து. அன்புக்கினிய சகோதரர்களே, இன்றைய கேள்வி, குறைஷி வம்சத்திற்கு மாத்திரம் ஏன் சிறப்பு தகுதி? இதுதான் கேள்வி. நபிகள் நாயகத்திற்கு பிறகு வரும் ஆட்சித் தலைவர்கள் குறைஷி என்ற நபி அவர்களின் வம்சத்தை சார்ந்தவராகத்தான் இருக்க வேண்டும் என்பது நபி வாக்கு. குறைஷி வம்சத்திற்கு மாத்திரம் ஏன் இந்த சிறப்பு தகுதி? மற்றவர்களால் ஆட்சி செய்ய முடியாதா என்று மாற்று பிரமத சகோதரர் கேட்கிறார். HM Hilmi, Akurana, இலங்கையிலிருந்து இந்த ஹில்மி என்ற ஒரு சகோதரர் இந்த கேள்வி கேட்டிருக்கிறார். அதாவது என்ன கேட்குறாருன்னா, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க இல்லையா, எனக்கு பின்னாடி வந்து குறைஷிகள் தான் வந்து தொடர்ச்சியாக 12 குறைஷிகள் இந்த அரபு பிரதேசத்தை ஆட்சி செய்வார்கள் அப்படின்னு நபிகள் நாயகம் முன்னறிவிப்பு செஞ்சுருக்கிறாங்கல்ல. அது என்ன குறைஷி தான் ஆட்சி செய்யணுமா, மற்றவங்களாம் இலக்காரமா, ஏன் மற்றவங்களாம் ஆட்சி செய்யக்கூடாதா? அப்போ குறைஷி வம்சத்திற்கு நபிகள் நாயகம் தனிப்பட்ட முறையில் ஒரு சிறப்பு தகுதி இருப்பது போல் சொல்லியிருக்கிறாரு. அப்போ குலப்பெருமையை தூக்கி பிடிக்கிற மாதிரி தெரியுதே அப்படின்னு யார் கேட்குறா? அந்த பிற சமுதாய சகோதரர் கேட்ட கேள்வி இந்த இஸ்லாமிய சகோதரர் அனுப்பியிருக்கிறார். இப்போ இந்த இடத்துல வந்து குறைஷி குலத்துக்கு சிறப்பு சேர்ப்பதற்கு இந்த பதிலை ரசூலா சொல்லலை, அதை முதல் விளங்கி கொள்ளணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது ஒரு முன்னறிவிப்பாக தான் சொல்கிறாங்க. எனக்கு பின்னாடி 12 பேர் இந்த அரபு பிரதேசத்தை ஆட்சி செய்வாங்க. அது ரசூலாவுக்கு பிறகு அபுபக்கர் வந்தாரா? அபுபக்கர், உமரு, உஸ்மானு, அலி, முவாவியா, அவருடைய மகன் உமர் பின் அப்துல் அஜீஸ் இருக்கிறாங்களே, அவங்க வரைக்கும் 12 கலீஃபாக்கள் வந்து குறைஷிகள் தான். அப்போ வந்து இதை ரசூலுல்லாஹி சொன்னது வந்து ஒரு முன்னறிவிப்பாக சொல்லியிருக்கிறாங்க. எதிர்காலத்தில் நடக்கிற ஒரு செய்தியை இறைவனிடம் இருந்து வகியாக பெற்று அதை மக்களுக்கு சொன்னாங்களே தவிர குறைஷிகளை சிறப்பித்து கூறுவதற்காக அதை சொல்லலை. அப்படி சொல்லப்போனால் குறைஷிகள் அந்த 12 ஆட்சியில் வந்து ஒரு, அதாவது அபுபக்கர், உமர், உஸ்மான், அலி, மூவாவியா, இந்த உமர் பின் அப்துல் அஜீஸ் இவங்கெல்லாம் தவிர்த்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அநியாயக்காரர்களும் ஆட்சி செஞ்சுருக்கிறாங்க. இப்போ அநியாயக்காரர்களும் அந்த 12 பேரில் இருந்திருக்கிறாங்க. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முன்னறிவிப்பாக தான் சொல்லியிருக்கிறாங்க. அதே அந்த செய்தியை எங்கே சொல்லியிருக்கிறாங்க பார்த்தீங்கன்னா புகாரியில் அவங்களில் வந்து கெட்டவங்களும் அநியாயக்காரங்களும் இருப்பார்கள் என்று புகாரில் 3605வது செய்தியாகவும் 7057வது செய்தியாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது குறைஷிகள் தான் எனக்கு பின்னாடி 12 பேர் ஆட்சி செய்வாங்க என்பது புகாரில் 7223வது செய்தியாக சொல்லப்பட்ட நபிகள் நாயகம் அவர்களே அந்த 12 பேரில் அயோக்கியர்களும் இருப்பாங்க, அநியாயக்காரர்களும் இருப்பாங்கன்னு சொல்லி 3605வது ஹதீஸாக புகாரியில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்போ ரெண்டு கருத்தையுமே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து எதிர்காலத்தில் வந்து தஜ்ஜால்னு ஒருத்தன் வருவான் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்கல்ல, அவனை வருவான்னு சொன்னால் அவனை சிறப்பித்து சொன்னதாக எடுத்துக்கொள்வோமா, இல்லை ஒரு முன்னறிவிப்பாக எடுத்துக்கொள்வோமா? தஜ்ஜால் வருவானா அவன் அநியாயம் பண்ண தானே வருவான். அப்போ தஜ்ஜால் வருவான்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அப்போ சொன்னாங்கன்னா என்ன அர்த்தம்? அந்த மாதிரி ஒரு அநியாயக்காரன் எதிர்காலத்தில் வர இருக்கிறான் என்ற ஒரு முன்னறிவிப்பு. முன்னறிவிப்பை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே தவிர அவங்க வந்து என்ன செய்யலை, அவங்கள வந்து சிறப்பித்து சொல்லவில்லை. எனவே நீங்கள் வந்து அதை நீங்கள் பார்த்துக்கொள்ளணும். இங்கே வந்து குறைஷி குலத்துக்காக வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வக்காலத்து வாங்கியோ அவங்கள தூக்கி பிடிச்சோ ரசூலுல்லாஹ் சொல்லலை. இது முன்னறிவிப்பாக சொல்லப்பட்ட சட்டமே தவிர அவளை சிறப்பித்து சொல்லப்பட்ட சட்டம் இல்லை என்பதை விளங்கி கொண்டால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறைஷி குலத்துக்கு தனி ஒரு அந்தஸ்து வழங்கி அவங்க கௌரவித்தார்கள் என்று சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு தவறானது என்பதை இதிலிருந்து நம்ம புரிந்து கொள்ளலாம்.